அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை, மாசத்தோட முதல் நாள், பிரபஞ்ச வசிய நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்கிற மாதிரி உங்கள் கையில் நீங்கள் எழுதினாலே போதும். நீங்கள் தூங்கும் போதே பணத்தை காந்தம் போல் உங்களால் ஈர்க்க முடியும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு சனிக்கிழமை, இது பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள். அடுத்ததா இந்த நாள் மாசத்தோட முதல் நாள், நவம்பர் மாசத்தோட 1ஆம் தேதி. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த மாசம் ஃபுல்லாக நமக்கு உறுதுணையாக இருக்கும். நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையறதுக்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதசி திதி இருக்கு. மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய இந்த ஏகாதசி திதி, அதுவும் சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு கூடுதல் சிறப்பு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு 111ங்கிற 111 போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கு. இன்னைக்கு தேதி 1, மாதம் 11வது மாதம். அந்த வகையில் 111 போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓப்பன் ஆயிருக்கு. இது நமக்கு ஒரு நல்ல ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு போர்ட்டல்னே சொல்லலாம். மாசத்தோட முதல் நாள்லேயே பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சு இருக்கிறனால இந்த நாளை நாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அந்த வகையில் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த ரகசிய வார்த்தையை சொல்லிட்டு தண்ணீரை நீங்கள் குடித்தாலே போதும், இந்த மாதம் ஃபுல்லாகவே பணமழை பொழியும்னு ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ரகசிய வார்த்தையை பற்றி முதல் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ரெண்டாவது வீடியோவில் இந்த இலை கிடைச்சா விட்டுறாதீங்க, உங்ககிட்ட காசு இல்லைங்கிற சூழ்நிலையே இந்த மாதம் ஃபுல்லாக வராதுன்னு சொல்லி இன்னொரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக மூணாவது வீடியோவில் ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தாலே போதும், எக்கச்சக்கமாக பணம் சேரும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், ஆஃபீஸில் இருந்தும் செய்யலாம், உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது.
இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா செய்யுங்க. 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு மற்ற வேலைகளை பார்க்க வேண்டாம். ஏன்னா இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நாம் அப்படியே தூங்கும்போது இந்த பரிகாரம் நம்ம ஆழ் மனசுல வேலை செய்யும். நாம் தூங்கக்கூடிய சமயத்திலையும் பணத்தை ஈர்க்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதில் ஏதாவது ஒன்று நமக்கு தேவைப்படும். ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி உங்கள் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமாக நீங்கள் மாறணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த டைமில் எதிர்மறையான வார்த்தைகள் எதையும் பயன்படுத்த வேண்டாம். கடன் தீரணும், கஷ்டம் குறையணும், பண கஷ்டம் தீரணும், அதே மாதிரி தடைகள் விலகணும், அடுத்ததா வீண் வரைய செலவுகள் குறையணும். இந்த மாதிரி எதிர்மறையான வார்த்தைகள் பயன்படுத்தினீங்கன்னா திரும்ப திரும்ப அதே தான் உங்ககிட்ட வரும். அதனால மறக்காம பாசிட்டிவா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல, அதாவது லெஃப்ட் ஹேண்ட்ல ரிஸ்டில் இப்போ நான் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை எழுதிக்கோங்க. 1176, அடுத்த லைன்ல 111. இந்த 1176ங்கிற நம்பர் பெருமாளோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய நம்பர். இந்த நம்பரை எழுதி நாம் என்ன வரம் கேட்டாலும் உடனடியாக நமக்கு கிடைக்கும். 369 நாம் யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பர்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இந்த 1176ங்கிற angel number master angel number. ஏன் இப்படி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஏஞ்சல் நம்பரை காட்டிலும் பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் இது. அதனால தான் இதை மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்கிறோம். இந்த 1176ங்கிற நம்பர் பெருமாளுக்கு உகந்தது. இன்னைக்கு ஏகாதசி திதி சனிக்கிழமை. இந்த நாளில் இந்த நம்பரை நாம் பயன்படுத்தும் போது நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அடுத்த லைனில் 111ன்னு சொல்லி எழுத சொல்லியிருக்கேன். இன்னைக்கு போர்ட்டல் எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த நம்பரை நம்ம எழுதுகிறோம். இது ரெண்டையும் எழுதி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அப்படியே படுத்து தூங்குங்க. நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுலேயே அற்புதமான மாற்றங்களை உங்களால் உணர முடியும். உங்கள் மனசில் எதையும் சாதிக்கலாங்கிற நம்பிக்கை ஏற்படுறதையும் உங்களால் உணர முடியும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் நாளைய நாள்லேயே ஏற்பட ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.